நிறைவேற்றினார்கள்? என்ன வாக்குறுதியை சொன்னார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் கல்வி கடன்களை எல்லாம் தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதியிலும் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் இந்த ஈரோடு தொகுதி அதற்கான ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு மைக் சின்னத்தில் உங்களுடைய வாக்களை செலுத்துங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்.
சோசியக்காரர் சோசியம் பாக்குறாரு. ரொம்ப மிக ரொம்ப ஞானம். முடி இருக்கு பாருங்க, முடி, மனுஷ முடி. அந்த முடியை பார்த்தே இவர் எப்படி வருவார், என்ன வருவார் கண்டுபிடிச்சிருவார். ஒரு நாள் நடந்து போய்கிட்டே இருக்காரு, சுடுகாட்டு.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மணி நேரம் வாக்கிங் போனா 1000 ரூபாய் ஸ்டைஃபண்ட் வாங்கக்கூடிய ஈரோடு கிழக்கு தொகுதி வாழ் அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, உங்களுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு மணி நேரம் வாக்கிங் போனா 1000 ரூபாய் ஸ்டைஃபண்ட் வாங்குறாங்க. அந்த அளவுக்கு பணக்கார தொகுதியா இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி வந்து இருக்கு. இன்னைக்கு நாங்க எங்கள் வேட்பாளர் சீதாலட்சுமி அக்கா அவர்களை கூட்டிட்டு போய் பரப்புரையில இருந்தோம். நாம் தமிழர் கட்சிக்காரங்க, அது வெறும் பெண்கள் தான். சீதாலட்சுமி அக்கா மகளிர், கூட இருக்கிறது எல்லாமே பெண்கள் தான். பெண்கள் வாக்கு கேட்டு பரப்புரை செய்து வந்து கொண்டிருக்கிறோம். என்கிட்ட திமுக காரங்க ஸ்பீக்கர் அதிகம் பண்ணி வைக்கிறாங்க. அன்பார்ந்த ஈரோடு கிழக்குல இருக்கக்கூடிய திமுக பொறுப்பாளர்களுக்கு, உறவுகளுக்கு நான்
பணம் வச்ச ஒரு அரசியல் கட்சி இந்த நேரத்தில் காமிக்க பார்க்கலாம். இஸ்லாமியர்களின் சொந்தங்களே, என் உறவுகளே, பழனி பாபா அவனுக்கெல்லாம் தீவிரவாதிடா. எங்களுக்கு 307 தமிழ் தேசிய இனத்தின் பேரொளி ஆயக்குடி தந்த அணையா பெருநெருப்பு. அவன் சாதாரண ஆள் இல்ல பழனி பாபா. பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் அவன் சீமான் மாறி அந்த பழனி பாபாவே சாதா விட்டுட்டு அந்த பழனி பாபா.